தொடர் விடுமுறை எதிரொலி உதகையில் குவிந்து வரும் சுற்றுலா பயணிகளால் கடும் போக்குவரத்து நெரிசல். கடும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள மாவட்டமாகும். மாவட்டத்திற்கு நாள்தோறும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இந்த நிலையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு என தொடர் விடுமுறை காரணமாக உதகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் தங்களது சொந்த வாகனங்களிலும் சுற்றுலா வாடகை வாகனங்களிலும் வந்து அவர்கள் செல்கின்றனர். இந்நிலையில் தொடர் விடுமுறை இதனுடைய குறுகிய நகரமான உதகையில் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்பட்டது. இதனால் சேரிங் கிராஸ் மத்திய பேருந்து நிலையம் செல்லும் சாலை, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலை, உதகை கோத்தகிரி தேசிய நெடுஞ்சாலை, உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை, கமர்ஷியல் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இரண்டு ஆம்புலன்ஸ்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தது. வார விடுமுறை நாள் என்பதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.